தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் சிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு 61 மாநகராட்சி ஆரம்ப பள்ளி, நந்தா நகர், ஒண்டிப்புதூர் மாநகராட்சி பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெறும் மக்கள் சபை நிகழ்ச்சியில் தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji அவர்கள் பங்கேற்று பொதுமக்களை சந்தித்து அவர்களின் பாதாள சாக்கடை வசதி, சாலை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, தெருவிளக்குகள், முதியோர் உதவித்தொகை, பொது கழிப்பிட வசதி, சுகாதாரம் மற்றும் இதர வசதிகள் குறித்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றார். உடன் கோவை மாவட்ட ஆட்சியர் GS Sameeran, Kovai மாநகராட்சி ஆணையாளர் ராஜ்கோபால் சுங்கரா, கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், சிங்கநல்லூர் பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் SM சாமி, வட்டக்கழக பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை எங்களுக்கு உணர்த்துகிறது. நிச்சயமாக எந்த நம்பிக்கையை வைத்து இந்த மனுக்களை கொடுத்தீர்களோ அந்த நம்பிக்கை வைக்கப்பட்டு விரைவாக அது தீர்வு காணப்படும். உங்களுடைய கரங்களில் நிச்சயம் 34 சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செயல்படுத்திட வேண்டும் என்று நமக்கான முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வாக்களிக்காதவர்கள் வருத்தப்பட வேண்டும். அந்த அளவிற்கு இந்த ஆட்சி சிறப்பாக நடைபெறும் என்ற உரையாற்றுகின்ற பொழுது பின்னால் அமர்ந்திருந்த என்னை போன்றவர்களுக்கெல்லாம் உடல் சிலிர்க்கின்ற அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு நலத்திட்ட.